ஓபிஎஸ்ஸின் காலில் விழும் எடப்பாடி. நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்திலே மிகப்பெரிய ஒரு தலைவராக அறியப்பட்டவர். அது மட்டுமல்லாமல் தமிழகத்துடைய முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அதிமுகவிலே மிக முக்கியமான பொறுப்புகளை வகித்தவர். அப்படிப்பட்ட நபர் தான் தற்போது தனிமையாக விடப்பட்டிருக்கிறார். அவர் தனிமையாக இருந்த போதிலுமே அவரை சுற்றி ஆதரவுகள் என்பது இருந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவரை விட்டு பிரிந்து போனவர்கள் கூட தற்போது ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவாகத்தான் கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அப்படிதான் சமீபத்திலே வைத்திலிங்கம் கூட பார்த்தீங்கன்னா வருகின்ற பிப்ரவரி மாதத்திற்குள் அதிமுக ஒன்றிணைந்து விடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அவரின் மீது வழக்குகள் என்பது தற்போது தொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வழக்குக்கு எதிராக ஓபிஎஸும் கடும் கண்டனங்களையும் தெரிவித்திருந்தார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நேற்று தினம் செய்தியாளர்கள் சந்திப்பிலே புகழேந்தி, அதாவது பெங்களூர் புகழேந்திரர்கள் அதிரடியான ஒரு தகவலை சொல்கிறார். என்ன தகவல் அப்படின்னா, அதிமுக ஒன்றிணையாமல் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிட்டால் 26 தொகுதியில் கூட ஜெயிக்காது அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்ல ஆரம்பிக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன், எடப்பாடி பழனிசாமி இந்த 4 நபர்களும் ஒன்றிணையக்கூடாது அப்படிங்கிற தான் திமுக அந்த முக்கியமானவர்களின் மீது வழக்குகளை தொடுத்துக் கொண்டிருக்கிறது. வழக்குகளை புற நாங்கள் சட்டப்பூர்வமாக கண்டிப்பாக வெற்றி பெற்று விடுவோம் அப்படின்னு சொன்னது மட்டுமல்லாமல் ஓபிஎஸ் அவர்கள் இல்லாமல் அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலை சந்தித்தால் அடுத்து 2026 சட்டமன்ற தேர்தல் முடிந்த கையோடு எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ஸின் காலில் விழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா படுதோல்வி சந்திக்க நேரிடும். அதன் காரணமாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்களும் சரி தலைவர்களும் சரி திரும்ப ஆரம்பிப்பாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி அதிமுக இருந்து வெளியேற்றப்படுவார். அப்பொழுது வேறு வழியே இல்லாமல் ஓபிஎஸ் உடைய காலையில் விழக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது உருவாக்கப்படும். அந்த நிலைமை வந்துவிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் நாங்கள் அனைவரும் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கோம். இல்ல நாங்கள் அப்படித்தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். அவர் இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலில் வெறும் 20 26 தொகுதிகள் வரைக்கும் தான் அதிமுக ஜெயிக்கப் போகிறது. அதை வைத்து எதிர்க்கட்சி அப்படின்னு அந்தஸ்தும் இழந்து கடைசியில் எந்த ஒரு வேலையும் இல்லாமல், அதாவது அதிமுகவை அழிவுப்பாதை கொண்டு சென்று விட்டு இறுதியாக ஓபிஎஸ்ஸின் காலில் மட்டும்தான் வந்து விழப்போகிறார் நமது எடப்பாடி அப்படின்னு சொல்லி நமது ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த, அதாவது ஓபிஎஸ் அணியிலிருந்து பிரிந்து சென்ற புகழேந்திரர்கள் தற்போது அதிரடியான ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் வட்டாரத்தில் தற்போது மிக பரபரப்பாக பேசப்படுகிறது. உண்மையை சொல்ல போனால் 2026 சட்டமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இறுதியான தேர்தல். அந்த தேர்தலிலே அதிமுக தோல்வியை மட்டும் தழுவிவிட்டால் கண்டிப்பாக அந்த அனைத்து பதவியிலிருந்தும் எடப்பாடி பழனிசாமி விலகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கப்படும் அப்படின்னு. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.